ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் தான் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அது என்ன ஆயில்னு பார்த்தீங்கன்னா, கைகால் வலி, இடுப்பு வலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத வலி, முட்டி வலி, கழுத்து வலி, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரிசல்ட் வந்து 3 நாளில் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு நாட்டு மருந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் சேல்ஸ் பண்ணோம், எல்லோரும் வாங்கினாங்க, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இப்போ ரெண்டாவது பேட்ச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். சரி, மற்றவங்களுக்கும் தெரியட்டுன்றக்காக தான் உங்களுக்கு யூடியூப்பில் நீ போட்டிருக்கோம். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா யார் வேணாலும் தடவலாம். உங்களுக்கு பொதுவாக வந்து ஆண்கள்லேருந்து பெண்கள் வரைக்கும் யார் வேணாலும் தடவலாம். அது பார்த்திங்கன்னா முட்டி வீக்கம், கை வீக்கம் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்களாம் எல்லா பேருமே இது தடவலாம். எல்லா வயதினரும் இது வந்து தடவலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஃபுல்லாக வந்து இதுக்கு தேவையான பச்சளை மருந்தெல்லாம் சில வந்து அரைச்சி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணி தான் இதில் வந்து ஆயில் எல்லாமே சேர்த்து இதில் வந்து மொத்தம் 5 ஆயில் வந்து சேர்த்துருக்கோம் நாங்கள். சேர்த்து அது இல்லாமல் மூலிகை பொருள் எல்லாமே சேர்த்துருக்கோம். பச்சையாகவும் பாதி சேர்த்துருக்கோம், பாதி கிடைக்காததுனால பொடியாகவும் இதில் வந்து சேர்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 63 மூலிகை கொண்ட ஒரு எண்ணெய். இது எல்லா வலிக்குமே உங்களுக்கு சரியான ரிசல்ட்டு இது கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு பாத வலியிலேருந்து கை கால் வலியிலேருந்து எல்லாத்துக்குமே வந்து இது உங்களுக்கு அந்தளவுக்கு ரிசல்ட்டு சூப்பராக கொடுக்கும். இப்போ நம்ம அது எப்படி தான் காய்ச்சலும் தான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். இதில் குறிப்பான சில மருந்துகள் மட்டும் நாங்கள் என்னென்னன்றதை சொல்கிறோம். மிச்சதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, ரொம்ப வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரை, முடக்கத்தான் கீரை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி, அப்புறம் பொன்னாங்கண்ணி, அப்புறம் ஆலமரம், இது இன்னும் வந்து நிறைய போட்டிருக்கோம். இப்போ அந்த பச்சை மூலிகை நம்மளுக்கு கிடச்சனால இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்குறோம். நாங்கள் அரைச்சி வச்சு நல்லா வந்து எண்ணெயை காய்ச்சி வச்சுருக்கு. எந்த அளவுக்கு எண்ணெய் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகும் இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு உங்களுக்கு.
கிட்டத்தட்ட 63 மூலிகை கொண்டது இந்த ஆயில். உங்களுக்கு நீங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது யார் வேணாலும் இந்த எண்ணெய் தேய்க்கலாம். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி மூட்டி வலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைகால் வீக்கம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நல்லா தேய்ச்சாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஒரு நாளைக்கு 2 டைம் நீங்கள் தேய்க்கணும், காலையிலையும் நைட்டும். படுக்கும்போது நீங்கள் கால் வலியாக இருந்தாலும் சரி, கை வலியாக இருந்தாலும் சரி, இடுப்பு வலி, கழுத்து வலி எதாக இருந்தாலும் நீங்கள் தேய்க்கலாம். அதே மாதிரி காலையிலையும் சரி, நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா கொஞ்சம் காலெல்லாம் நீவி விட்டுட்டு நீங்கள் குளிச்சுட்டு கூட வரலாம். இல்லை குளித்ததுக்கப்புறம் கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம போட்டிருக்க அந்த மூலிகை வந்து நல்லா வந்து நம்மளுக்கு வெந்து அந்த நம்ம அரைச்சி போட்டனால கொஞ்சம் ஈரப்பதம் இதெல்லாம் இருக்கும். அந்த தண்ணிலாம் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகி நம்மளுக்கு வந்து எண்ணெய் தான் மேலே நிற்கும் உங்களுக்கு. இப்போ சில பொருள் கிடைக்கல, அதனால் கொஞ்சம் பொடியாக கிடச்சனால இப்போ நம்ம பொடியை பூரா பொடி வகைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஹேர் ஆயில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா அது வந்து 53 மூலிகை கொண்ட ஹேர் ஆயில் நம்மகிட்ட இருக்குது. அது வாங்கி நாங்கள் நிறையா பேர்த்துக்கு கொடுத்தோம். நல்ல நல்ல ரிசல்ட்டு கிடச்சிச்சு. பார்த்திங்கன்னா பொடுகு பிரச்சனை இருக்காது, பேன் பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு மண்டையில் புண்ணு இதெல்லாம் இருக்கும், அந்த இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி முடியில் வந்து வெடிப்பு இதெல்லாம் இருக்கும். நம்ம ஹேர் ஆயில் தேய்க்க ஆரம்பித்தாங்கன்னா அந்த வெடிப்பிடிப்பு எதுவுமே இருக்காது. முடி கொட்டுறது உங்களுக்கு ஒரே வாரத்தில் குறைஞ்சிரும். ஏன்னா நாங்கள் ரிசல்ட் எங்களுக்கு அப்படி தான் வந்திருக்குது. நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது வெளியில் கொடுத்த ஃபஸ்ட்டு அவங்களும் ஒரே வாரத்தில் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஹேர் ஆயில் இருக்குது. அதே மாதிரி மசாலா பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் இருக்குது, சாம்பார் பொடி இருக்குது, ரசப்பொடி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடகம் இருக்குது நம்மகிட்ட. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் நினச்சின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஹேர் ஆயில் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து காஞ்ச ஐட்டங்களை வந்து நாங்கள் இப்போ வந்து சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம பச்சையாக அரைச்ச ஐட்டத்தை பூரா சேர்த்தாச்சு. அது நல்லா வந்து உங்களுக்கு தண்ணின்னு எல்லாமே வற்றி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ காஞ்சது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நாங்கள் அப்படியே விட்டுருவோம். ஒரு 12 மணி நேரம் நல்லா வந்து ஊறினதுக்கப்புறம் தான் இதை வந்து வடிகட்டி நம்ம வந்து பாட்டிலுக்கு ஸ்டோர் பண்ணுறது. அப்போ தான் வந்து நம்ம காய்ச்சதை காட்டிலையும் அந்த ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறும்போது இன்னும் வந்து அந்த பொருளுடைய சத்துக்கள்லாம் நம்மளுக்கு நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு நம்ம காலையில் பார்த்தோம்னா எண்ணெய் போல் நம்மளுக்கு மேலே நிற்கும். இப்போ இவ்வளோ கெட்டியாக இருக்குது. இதுவே நம்ம மறுநாள் பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம் பூரா கீழே தங்கிட்டு எண்ணெய் மட்டும் நம்மளுக்கு மேலே நிற்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஆயில் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக மூடி வச்சுட்டு மறுநாள் பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் எல்லாமே இஞ்சி நல்லா வந்து நம்மளுக்கு எண்ணெய் வந்து தெளிஞ்சு நிற்கிது. இப்போ இதை வடிகட்டி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
வடிகட்டினதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் வந்து இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நாங்கள் வந்து சூடு பண்ணுவோம். சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம வந்து ஒரு 4 ஹவர்ஸ்லேருந்து 5 ஹவர்ஸ் ஆகும். இது வந்து உங்களுக்கு நல்லா வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் அடங்கினதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுவோம். ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து 6 மாதத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் இந்த எண்ணெய் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இந்த எண்ணெய் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆண்கள்லாம் நிறைய வெளியில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்குலாம் கை கால் வலி இதெல்லாம் இருக்கும். அவங்களாம் இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆனதுக்கப்புறம் நம்ம பாட்டில் எல்லாமே ஸ்டோர் பண்ணியாச்சு. 1 லிட்டர் பாட்டில் இருக்குது, 1/2 லிட்டர் பாட்டில் இருக்குது, 200 கிராமும் 100 கிராமு. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து நம்மகிட்ட மறுபடியும் சொல்கிறேன், மசாலா ஐட்டம் இருக்குது, வடகம் ஐட்டம் இருக்குது, இட்லி பொடி இருக்குது, அதே மாதிரி வேர்க்கடலை பொடியும் இருக்குது, ஹேர் ஆயிலும் இருக்குது, இந்த எண்ணெய் மூட்டு வலி எண்ணெய் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.